புத்தாண்டில் நவம்பர் கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சனி பகவானின் பயணம் உங்களுக்கு சாதகமா? சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசிக்காரர்களுக்கு ஆண்டு முழுவதும் அற்புதங்கள் நிகழப்போகிறது. காரணம் பாடாய்படுத்தி எடுத்த சனி பகவான் உங்களை விட்டு விலகப் போகிறார். அஷ்டம சனி விலகினாலே மன அமைதி அதிகரிக்கும். இனி உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பமாகிவிட்டது. விலகிப் போனவர்கள் வீடு தேடி வருவார்கள். பட்ட அவமானங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. வேலையை இழந்து வருமானம் இன்றி தவித்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. தர்ம சனி காலத்தில் வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு பதவி கிடைக்கும். செய்யும் வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். குரு பகவான் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் வரைக்கும் பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் பயணம் செய்வார். தொட்டதெல்லாம் பொன்னாகும். தொழில் வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகளில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். மே மாதத்தின் மத்தியில் குரு பகவான் விரயஸ்தானத்திற்கு வந்து அமரப்போகிறார். சுப விரய செலவுகள் அதிகரிக்கும். குரு பகவான் அக்டோபர் மாதத்தில் அதிசாரமாக உங்கள் ராசிக்குள் வந்து அமர்ந்து ஜென்ம குருவாக பயணம் செய்யும் காலத்தில் பண வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்து, ஏழு, ஒன்பது ஆம் இடங்களின் மீது விழுவதால் திருமணம், சுபகாரிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குரு பலன் கிடைக்கப் போவதால் திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரும். ராகு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் கேது பகவான் மூன்றாம் வீடான தைரியஸ்தானத்திலும் அமர்ந்து உள்ளனர். குடும்பத்தில் சுப காரியங்களில் ஏற்பட்ட தடைகள் விலகும். மறைமுக எதிரிகள் மாயமாவார்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். புதிய சொத்து வாங்க முயற்சிப்போருக்கு கால நேரம் கூடி வரும். மே மாதத்திற்குப் பிறகு ராகு பகவான் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திலும் கேது பகவான் தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலும் பயணம் செய்யப் போகின்றனர். எந்த ஒரு காரியத்தை செய்யும் முன்பும் முன் யோசனையுடன் செயல்படுவது நல்லது. கணவன் மனைவி இடையே வீண் வாக்குவாதங்கள் செய்வதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பண விஷயங்களில் வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடுங்கள். பாதிப்புகள் குறைந்து நல்லதே நடக்கும்.